ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று ஞாயிறு. இன்றைக்கு வந்திருக்கின்ற தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற பரிசு போட்டிகளுக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. முதல் பரிசு போட்டி குறுக்கெழுத்து போட்டி நாற்பத்தி மூன்று. இந்த போட்டிக்கான விடைகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று, அனுமன். அனுமனுக்கு இன்னொரு பெயர் ஆறு எழுத்தில். ஆறு எழுத்து சொன்ன உடனே எல்லாருக்குமே ஞாபகம் வந்திருக்கும். இது வந்து ஆஞ்சநேயர் தான். ஆஞ்சநேயர். சரி, அப்படியே இந்த ரெண்டு பார்த்துடலாமா? சேல ஆரம்பிக்குது, என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு ரெண்டு இங்கே இருக்குது. மேலிருந்து கீழ் மகிழ்ச்சி. மகிழ்ச்சிக்கு சேல ஆர ஒரு வார்த்தை, அஞ்சு எழுத்து. சந்தோஷம் போட்டுடலாம். சந்தோஷம். சரி, அப்படியே இதையும் பார்த்துடலாமா? நாலு வந்து தோணு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். தினமும் தினமும் அப்படிங்கிறதுக்கு வந்து அஞ்சு எழுத்து என்ன போடலாம்? தினந்தோறும். தினந்தோறும் பொருந்தி வரல, தோ மூணாவது எழுத்தாக வருது. அஞ்சு எழுத்துல சொல்லலாம். நாள்தோறும் போடலாம். தினமும் அப்படிங்கிறதுக்கு தினமும், நாள்தோறும். நாள்தோறும் சரியாக இருக்கும். நாள்தோறும். அப்புறம் வந்து இது பார்த்துடலாமா? நேருன்னு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். மூன்று மேலிருந்து கீழே இருக்குது. டேஸ் இன்று நாளை. இது நேற்று இன்று நாளை சொல்லுவாங்கள்ல, அதான் அது நேற்று இன்று நாளை. அப்புறம் வந்து வேறு என்ன இங்கே போ நடுவில் வருது? ஐந்து வருது. அப்படி பார்க்கலாம். ஐந்து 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 வந்து மேலிருந்து கீழ். இதை அடிப்பார்கள் இல்லை, இப்படி வராது, இப்படி போட்டுடலாம். இப்போ ஆறு இருக்கும்னு நினைக்கிறேன். வலம் இருந்த இடம். இதை வாங்குவதை தவிர்க்கலாம். எதை வாங்குறதை தவிர்க்கணும்? கடன் வாங்குறதை தவிர்க்கலாம். மற்ற என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கலாம். அறிவை கொடுத்தால் வாங்கி கொள்ளலாம், கடனை கொடுத்தால் தவிர்ப்பது நல்லது. சரி, அப்படியே வந்து இங்கே டேல ஆரம்பிக்குது, என்னென்னு பார்க்கலாம். ஐந்து இதை அடிப்பார்கள். டேவ் அடிப்பாங்களாம்ப்பா. நாலு எழுத்து. என்ன அடிப்பாங்க? டமாரம், டம்பம். டம்பம் அடிக்கிறது தான் பெருமை அடிச்சுக்கிறது. டமாரம் வந்து தோல்வாதிய கருவி. டமாரம் அடிக்கிறது கூட சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை அவங்க கூட வச்சுக்க மாட்டோம்ப்பா, டமாரம் அடித்து எல்லாருக்கும் சொல்லிடுவோம் அப்படின்வாங்க. ரகசியம் சொல்லியாச்சுன்னா டம்பம் போடலாம். டம்பம்னா பெருமை அடித்தல். டம்பமா டமாரமா? இது அந்த பக்கம் வருதான்னு பார்க்கலாமா? ஒன்பது ஒன்பது கீழிருந்து மேலாம் ஒன்பது எப்படி போகுது? எட்டு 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 எட்டும் கீழிருந்து மேல் தான். இதுவும் கீழே இருந்து மேல், இதுவும் கீழே இருந்து மேல். ஏழு ஏழு வலம் இருந்த இடம். ஸோ இதுக்கு வந்து கீழே எதுவுமே வரல. டம்பம் போடலாம், டமாரமும் போடலாம். என்ன வர அடிப்பாங்க? இதை அடிப்பார்கள் அப்படிங்கிறாங்க. இது வந்து லிட்ரலி அப்படி எடுத்துக்கலாம். நேராகவே அடிக்கிறது அப்படின்னா வந்து டமாரம் போடலாம். டமாரத்தை அடிப்பார்கள்.
சரியா? ஒரு ஆசிரியர் டம்பம் தான் முடிவு பண்ணார்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அப்படியே அப்படியே இங்கே போயிடலாமா? ஒன்பது இன்னும் இரு இருக்குது. கீழிருந்து மேல் அரசர். அரசருக்கு வந்து என்ன போடலாம்? மன்னர் போடலாமா? மன்னர் இன்னும் இரு இருக்குது. எட்டும் பார்த்துடலாம். எட்டு வந்து குறைவு. குறைவுக்கு வந்து இம் இருக்குது. மூணு எழுத்துல போடணும். மூணு இடத்துல இம்முன்னா கம்மி, கம்மி. ஏழு வந்து பார்க்கலாம். ஏழு வந்து வலம் இருந்த இடம். ஏழு நஞ்சு. நஞ்சுக்கு இன்னொரு வார்த்தைப்பா ஷேர் இருக்குது. மூணு எழுத்துல சொல்லணும். விஷம்தான், விஷம். இது பத்து பார்த்துடலாமா? இடமிருந்து வலம். கடிகாரம் காட்டும். கடிகாரம் காட்டுறது வந்து இம் நேரம் தான். சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? எட்டு முடிச்சாச்சு. பதினொன்று என்னென்னு பார்க்கலாம். இதுவும் ஒரு வழிபாட்டு முறை. நம்ம ஊரில் நிறைய வழிபாட்டு முறை இருக்குதுங்க. அர்ச்சனை செய்தல், அங்க பிரதட்சணை செய்கிறது, அடி பிரதட்சணை செய்கிறது, வேறு என்ன வழிபாட்டு முறையெல்லாம் இருக்குது? தீ மிதித்தல், பூ மிதித்தல், அப்புறம் வந்து காவடி தூக்குதல், அபிஷேகம் செய்தல். இது அபிஷேகமாக கம்முன்னு முடியுதுன்னா அபிஷேகம் இல்லையா? அபிஷேகம்னு வராது, கம்முன்னு முடியுது. என்ன வழிபாட்டு முறை? தீபாராதனை, தூபாரா தூபம் காட்டுதல், தீபம் காட்டுதல், படையல் போடுதல், நிறைய இருக்குது. சரி, என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். பன்னிரெண்டு பார்த்துட்டு வந்துடலாம். பன்னிரெண்டு உணவு வழங்குவது. ஆறு எழுத்து. உணவு கொடுக்கறதுப்பா. அது என்ன சொல்லுவாங்க? உணவு கொடுக்கறத அன்னதானம் போடலாமா? இன்னதானம். உணவு வழங்குவது அன்னதானம். அன்னதானம். இப்போ தாகம்னு இருக்குது. ஒரே தாகமாக இருக்குதுப்பா. என்னது இது? இதுவும் ஒரு வழிபாட்டு முறை. வழிபாடுவதற்கு வழிபடுவதற்கு இது ஒரு முறைப்பா. தாள ஆரம்பிக்குது. தாகயும் கோயிலில் வந்து மந்திரம் சொல்லி வழிபடுதல், மந்திரித்தல், மந்திரிச்சல் வேறு. இது தாந்திரீகம் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். தாயந்தீரீகம். தாந்திரீகம் என்பது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மந்திரம் சொல்லி வழிபடுதல் இறைவனை வந்து. சரியா? மந்திரங்கள் ஓதுவது வந்து தாந்திரீகம். மந்திரங்கள் ஓதி அந்த மந்திர சக்தியால் வந்து நினைத்த பலனை அடைவது இறைவனை வழிபட்டு. தாகயும் இருக்குது, தாந்திரீகம் சரியாக இருக்கும். தாந்தி ரீகம், தாந்திரீகம். அவ்வளோதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். சரி, அப்படியே வந்து சென்ற முறை சென்ற முறை நான் வந்து ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான சரியான விடைங்க கொடுத்துருக்குறாங்க. அந்த சரியான விடையை எழுதி பரிசு பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரமும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய பேர் இதில் வந்திருக்குதா பாருங்கள். அப்படி வந்திருந்துச்சுன்னா வந்து கமெண்ட்ஸில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது பார்க்கிற மற்றவர்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும். நாங்களும் இதை பார்த்து மகிழ்ச்சி அடைவோம்.
அவ்வளோதான். அப்புறம் வந்து நீங்கள் முதல் முறையாக அந்த போட்டியில் கலந்துக்க போகிறீங்கன்னா எப்படி இந்த போட்டிக்கு வந்து பரிசு போட்டிக்கு விடைகள் அனுப்பணும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நீங்கள் அதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் என்ன செய்யணும்னா, முதல்ல வந்து ஒரு பேப்பரில் அனுப்புகிறீங்க, அதாவது வந்து தபால் அனுப்ப போகிறீங்க அப்படின்னா வந்து இதை எழுதிடணும். குறுக்கெழுத்து போட்டி நாற்பத்தி மூன்று, இந்த தேதி, இன்றைய தேதி எழுதிடணும். எழுதிட்டு இடமிருந்து வலம் போட்டு ஒன்றுன்னு போட்டு இதுக்கான பதில் மட்டும் எழுதுனா போதும். கேள்வி எழுத வேணாம். நாலு பதில், பத்து பதில். இதே மாதிரி தான் வாட்ஸ்அப்பில் அனுப்புனாலும் சரி, சரியா, இமெயில் அனுப்புனாலும் சரி, இந்த மாதிரி கேள்வி பதில் மேலே இதை போட்டுடணும். கீழே வந்து இதெல்லாம் எழுதிட்டு கீழே வந்து அடியில் உங்களுடைய பெயர், முழுமையான முகவரி, மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி எண்ணை குறிப்பிடுங்க. அப்புறம் வந்து அவ்வளோதான். நீங்கள் பரிசு ஜெயிச்சிங்கன்னா வந்து உங்களை அவங்களே வந்து தொடர்பு கொள்வாங்க. அனுப்ப வேண்டிய முகவரி இங்கே கொடுத்துருக்குறாங்க. இந்த முகவரிக்கு தபால் அனுப்பலாம். கீழே மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருக்குறாங்க, Devathai at D T dot co dot I N. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் என்ன கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒன்றுக்கு நீங்கள் அனுப்பி வச்சா மட்டும் போதும். அவ்வளோதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த பரிசு போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அடுத்த பரிசு போட்டி எங்கப்பா வட்டங்களில் மறைந்திருக்கும் வாகியம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதை வந்துகிட்டே இருக்குதுங்க. இந்த வீடியோவை போட்டுட்டு அடுத்து அதை வந்து ரெடியூஸ் பண்ணிடுறேன். நன்றி, வணக்கம், பபாய்.